அன்பர்களுக்கு வணக்கம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. அன்பர்களை, இறைவன் அருளால் இருதயத்துக்கு இருதய கல்பம் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து போடுறோம். அது நீங்கள் இருதயத்தில் எத்தனை அடப்பு, அஞ்சு அடப்பு இருந்தாலும், எத்தனை அடப்பு இருந்தாலும் இருபத்தோரு நாளில் உங்களுக்கு பியூர் ஆயிடும். இருபத்தோரு நாளில் அது வேர்த்தோ இல்லை மலத்துளியோ இல்லை ஈரலையோ வெளியேறிடும். இது எங்கள் அனுபவ மருந்து, நீண்ட நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு முடியலை, அவ்வளோதான் எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி வர்றவங்க கூட நாங்கள் சரி பண்ணுவோம். அது என்ன ஏதுன்னு பார்த்து இதோட மற்ற மருந்து கூட்டுக்கலவை மருந்து கொடுக்கையில நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, எங்கிட்ட மருந்து எடுத்துக்கங்க. இருபத்தோரு நாள் கழிச்சு டெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு ஹார்ட்டில் அடப்பு துப்புரா இருக்காது. இப்போ அனுபவமாக சில பேர் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். நல்ல மருந்து, இறைவன் அருளால் புற மூலிகைகளை செய்யக்கூடியதான், மூலிகை எடுக்கக்கூடிய உப்பு இது. இது ஒரு அஞ்சு வகையான மூலிகை உப்பு. அந்த மூலிகைகளை எரித்து சாம்பெடுத்த உப்பு இது. இந்த இருதய கல்பத்துக்கு ஒரு லேகியம். அதோட மற்ற மற்ற என்னென்ன உடலுக்கு அந்த தேவையோ அந்த மற்ற மருந்து கூட்டு மருந்தாக கொடுப்போம். சிறப்பாக வேலை செய்து நம்பிக்கையோடு வாங்க. இருபத்தோரு நாள் சொன்ன மாதிரி நீங்கள் முதல் நாள் டெஸ்ட் எடுத்துக்கங்க, இருபத்தொரு நாள் கழிச்சு டெஸ்ட் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக இருபத்தோரா நாள் உங்கள் அடப்பு இருக்காது. உடலில் வலி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு நாளே வலி கண்ட்ரோல் ஆகிடும். அதனால் இறைவன் அருளால் இந்த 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 ஆண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பான மருந்து. கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி.